Hi guys, welcome to Tractor Tamil YouTube channel. நம்ம இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, செகண்ட் ஹேண்ட் டிராக்டர் ஒன்று Sale க்கு வந்திருக்கு. அதை பற்றின டீட்டெயில்ஸ் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா கீழே இருக்க ரெட் கலர் Subscribe பட்டனை கிளிக் பண்ணி Subscribe பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்க நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நாங்கள் போடுற ஒவ்வொரு அப்டேட்டும் உங்கள் ஃபோனுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வந்துடும். நம்ம பார்க்கக்கூடிய டிராக்டரோட name Mahindra Bhoomiputra five seven five அப்படின்ற டிராக்டர் வந்து Sale க்கு வந்திருக்கு. இந்த வண்டியோட மாடல்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடல். இந்த வண்டி வந்து ரெண்டாயிரத்தி பதினொன்றில் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருக்கதா சொல்லிக்கிறாங்க. ஸ்டேரிங் கண்டிஷன்லாம் பார்த்தீங்கன்னா பவர் ஸ்டேரிங் வித் ஆயில் பிரேக்கோட அவைலபிளாக இருக்கதா சொல்லிக்கிறாங்க. இந்த வண்டியில் வந்து மைக்கோ பம்பும் அவைலபிளாக இருக்கதா சொல்லிக்கிறாங்க. இந்த டிராக்டர் மட்டும் இல்லை, அதோட எக்யூப்மெண்ட்ஸும் வந்து Sale கொடுக்குறதா சொல்லிக்கிறாங்க. என்னென்ன எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாம் என்ன கண்டிஷன் இருக்குதுன்னு பார்க்கலாம். புதிய ஒன்பது கொத்து புஷ் டைப் ஸ்ப்ரிங் ஒன்னே கால் இன்ச் ஆரம் ஹெவி கலப்பை வந்து அவைலபிளாக இருக்கதா சொல்லிக்கிறாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஜிஎஸ் கம்பெனி முப்பத்தாறு கத்தி ரொட்டாவேட்டர் அவைலபிளாக இருக்கதா சொல்லிக்கிறாங்க. ரொட்டாவேட்டரோட மாடல்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடல். இந்த வண்டிக்கு வந்து அடுத்தது பார்த்தீங்கன்னா ஏழு கத்து கலப்பை அவைலபிளாக இருக்கதா சொல்லிக்கிறாங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா புதிய கட்டு ஹெவி டெய்லர் ஒன்று அவைலபிளாக இருக்கதா சொல்லிக்கிறாங்க. டிராக்டர் ப்ளஸ் எக்யூப்மெண்ட்ஸோட ரேட் பார்த்தீங்கன்னா அஞ்சு லட்சத்தி தொண்ணூத்தஞ்சாயிரம் ரூபாய். இந்த டிராக்டர் ப்ளஸ் எக்யூப்மெண்ட்ஸ் வந்து ஒரே இடத்துல வந்து Sale கொடுக்குறதா சொல்லிக்கிறாங்க. டிராக்டர் மட்டும் வாங்குறீங்க அப்படின்னாலும் ரேட் பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய். இந்த டிராக்டர் ப்ளஸ் எக்யூப்மெண்ட்ஸ் எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா Tirupur மாவட்டம் பல்லடம் தாலுக்கா கோட்டப்பாளையம். எக்ஸாக்ட் லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா எருக்கலந்தோட்டம் அப்படின்றதுல வந்து இந்த வண்டி வந்து அவைலபிளாக இருக்கதா சொல்லிக்கிறாங்க. இந்த இந்த பைக்கில் பற்றி இன்னும் ஃபர்தர் டீட்டெயில்ஸ்லாம் வேணும்னா நான் சொல்கிற கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி கேட்டுக்கலாம். தொண்ணூற்றி எட்டு நாற்பத்தி ரெண்டு எண்பத்தி ஏழு இருபத்தி ஒன்பது பதினேழு. உங்களுக்கு இந்த வண்டி பிடிச்சிருந்துச்சுன்னா நேரில் போய் ரேட்டை ஃபைனல் பண்ணி எடுத்துக்கலாம். உங்கள் வீட்லேயும் செகண்ட் ஹேண்ட் ஃபோர் வீலர் Sale க்கு இருந்துச்சுன்னா நம்ம சேனல் அப்ரோச் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.